எங்களாவே ஹெல்மெட் புல்லட்டோட கிளம்பிட்டேன்.
நான் எங்க கிளம்புனேன்? வரமாட்டேன் வரமாட்டேன் அடம் பிடிச்சி கூப்பிட்டு வந்துட்டு நீ ஏரிக்கு தான் வந்துருக்கோம்.
ம்
தண்ணியே ஊற்றலைங்க.
தண்ணியே ஊற்றலைங்க. நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம்.
அங்கே ஊற்றிட்டு இருக்கிற இடத்தெல்லாம் ஃபுல் ஃபோர்ஸாக வந்துட்டு இருந்துச்சு.
ம் இங்கெல்லாம் பயங்கரமாக வந்துட்டு இருந்துச்சு போன மாதத்தில். இந்த மாதம் தண்ணி வரலைங்க.
இதுக்கு தான் இந்த அக்க போகிறா.
<laughs>
வா பஜ்ஜி கடை வாங்கி சாப்பிடுவோம்.
வா. ஏரியோட உள் சைடுங்க நல்லாயிருக்கு. தண்ணி நன் ஃபுல்லாக இருக்குது உள்ளாரெலாம். இந்த அப்படியே இந்த சைடில் அப்படியே வயல்வெளி, அருமையான இடங்க, சூப்பராக இருக்குது. வேறு லெவல். வயல் பக்கத்துலேயே ஏரி. என்னலாவே இளநியா? இளநி தான் காட்டுக்காரங்க அடிப்பாங்களே,
தண்ணி பாரு எப்படி வந்துட்டு இருக்குது. அதுதான் இது லாக் இது பண்ணா தண்ணி ஃபோர்ஸாக வரும் போல.
அது பண்ணி லாக் பண்ணணும், அப்புறம் பயிரெலாம் வேஸ்ட்டாக போயிடும். ஆமாம், அழகாக இருக்குது. இந்த செடி என்ன லாவே?
பார்க்குறாங்க.
லாவு இந்த செடி
நம்ம ஊர் ப்ளூபெர்ரி.
ப்ளூபெர்ரி. ஓ
நம்ம ஊர் ப்ளூபெர்ரி இதுதான், பார்த்துக்கோங்க.
அழகாக இருக்குப்பா.
இது சாப்பிட்லாம்.
நிறையா பழம் நிறையா இருக்குது.
ஆ இதோ.
ஏன் பட்டை கிட்டையெல்லாம் அடிச்சிட்டு வந்துட்டியே? சாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தியா?
ம்
என்ன கோயில்?
சரி வாரா காட்டுக்காரங்க வந்தாங்க.
காட்டுக்காரங்க வராங்களா? எங்கே?
அதான் அங்கே உட்காந்து
அவங்க தூரமாக வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க நம்மளை.
இளநீ பிடிங்கிருவானோ?
ம்
இளநியே தேங்காய் வருது.
தெரில, பிடிங்கி பார்த்தா தான் தெரியும்.
ம்
சரி, இப்போ வந்து பஜ்ஜி வேணும், நீ வாங்கிட்டு வந்துட்டா?
ஆ எங்கேயும் தூரமெல்லாம் பார்த்தா இல்லைங்க, இங்கேயே தான் இருக்குது.
ம்
நாலு வாங்கிக்கலாமா?
ம்
நாலு தான்.
ஓ, வேலையை ஆரம்பிச்சிட்டேங்குது.
ம்
வந்ததும் வராததும்.
வீடியோ எடுக்கணும் டக்குன்னு எடுத்துகிட்டு அந்த மூணு வச்சு இப்படியே பார்த்துக்கோங்க.
நான் உள்ளே குதிக்கலாம், உள்ளே குதிக்கலாமா?
இப்போ கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்கு போல. நானும் நல்லப்பா பயமாக இருக்குது.
ஏப்பா எனக்கு ஒரு பஜ்ஜி கொடுப்பா.
சூப்பராக இருக்குது.
ம்
அதான் கேட்டது இன்னும் வாங்கலாமா தாங்க.
ஏன் சாப்பிட்டு போய் வாங்கிக்கலாம்.
ம்
ம் நல்லா தான் இருக்குது.
ம் பெருசாக தான் இருக்குது.
ம்
ஓகே.
இன்னும் மேலே நல்லா பாக்குறியா?
இளநீ
இளநீவே பார்த்துட்டு இருக்கிற.
தண்ணி தெரியுதுல்ல.
ம் காட்டுக்காரன் வந்தாலும் அடிச்சு போடுவாங்க நம்மளை.
ம் உங்கள் தாத்தா பாட்டி துணி துவச்சிட்டு இருக்குது.
ஆ பாரு எப்படி <laughs> பெட்ஷீட்டு.
அங்கெல்லாம் நான்லாம் வரல, அதில் பயமாக இருக்கும்.
நிஜமாலுமா?
ம்
அங்கே ரெண்டு அண்ணாங்க நின்றுட்டுக்கிறாங்க, அங்கே வரமாட்டியா?
ம் நீ மட்டும் போகிறதுனா போயிட்டு வா.
என்ன யார் வீடு என்ன யார் வீடியோ எடுப்பா?
நீ ஏன் எடுத்துட்டு போ.
ம் அப்படியே தண்ணியை பார்த்துக்கிட்டு ஒரு மிளகா பஜ்ஜி வாயில கடிச்சிக்கிட்டு. அதாவது மிளகா பஜ்ஜி நல்லா தாங்க சாப்பிட்டு வரல.
ம் ம்
எது கொடுக்குறேங்கிற அந்த பட்சத்தில் நான் கொஞ்சம் ஆட்டி போடுவேன்.
ம் நானும் தர மாட்டேன் போகலாம்.
<laughs> ம் தண்ணியே ரொம்ப வரல.
ஃபேமிலா ஓடியா ஓடியா. ம் ம் ஏமாற்றம்.
ஏமா ஏமாந்து போயிட்டோம். ஓகே பாய்.
அதுக்கோசரம் பஜ்ஜி நல்லதாக கிடச்சி. பை பை பை. வீட்டுக்கு போயிட்டு போட்டோம்.
ம் காசு விட்டுட்டே போயிட்டா? காசு
கம்மி ரேட்டா இருந்தா கேட்டுட்டு போடலாம்.
கேட்டு வரேன்.
வெதக்கலை கன்று நாட்டு தக்காளி கிலோ ஐம்பது ரூபாவா? ஆறு பழம் போடலாமா?
எடுத்துக்க, நல்லா இருக்குது.